நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அடுத்தவன் தலையில் கட்டுறது மூலமாக நம்ம மைண்டும் உடம்பும் எவ்வளோ ரிலாக்ஸ் ஆகுது, அது எவ்வளோ பெரிய எக்ஸ்டசி நமக்கு கொடுக்குதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அப்படி ஒரு வேலையை அடுத்தவன் தலையில் கட்டுறது மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பங்களை பற்றி பேசியிருந்தேன். அதில் ஒரு கமெண்ட் இருந்துச்சு, அப்படியே இந்த வேலையை அடுத்தவன் தலையில் கட்டுறது எப்படி அப்படிங்கிறதும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. நான் பெருசாக என்னோடய வேலைகளை அடுத்தவன் தலையில் கட்டினது இல்லை. பட் அந்த கேள்விக்கு பின்னாடி இருந்த நியாயமான உள்நோக்கத்தை நான் பாராட்டி இது சம்மந்தமாக ஒரு டீட்டெயில் ரிசர்ச் பண்ணி எப்படியெல்லாம் அடுத்தவன் தலையில் நம்ம வேலையை கட்டுறதுங்கிறத சொல்லலாம்னு வந்திருக்கேன். பொதுவாக வேலையில் ரெண்டு விதமான வேலைகள் இருக்குது. ஒன்று, கண்டிப்பாக நீங்கள் தான் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற வேலை. இன்னொன்று, இந்த வேலையை யார் வேணால் பண்ணலாம், ஆனால் அந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இந்த ரெண்டாவது ரகமாக இருக்கிற வேலைகளை ரொம்ப ஈஸியாக அடுத்தவன் தலையில் கட்டிடலாம். அந்த வேலை நடக்கும்போது அல்லது அந்த வேலை நிகழும்போது உங்களுக்கான கான்ட்ரிபியூஷனை நீங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் ஆப்சண்ட் ஆகிட்டாலே போதும், அந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்ககிட்ட போயிடும். அதையும் மீறி அந்த வேலை உங்களை கேட்டுச்சுன்னா வயிற்று வலிக்குது, தலை வலிக்குதுன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அன்றைக்கி லீவை போட்டுடணும். This is the basic easy thumb rule for avoiding what you have to do. அடுத்தது, நீங்கள் தான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு வேலை இருக்கும். இந்த வேலையை உங்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வேலை ஒன்று இருக்கும். அந்த வேலையை அடுத்தவன் தலையில் கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல தேட வேண்டியது உங்களை மாதிரி அந்த வேலையை மிக பொறுப்போட ரொம்ப தெளிவாக செய்யக்கூடிய இன்னொருத்தர். அவனை எப்படி சூஸ் பண்ணுறதுன்னா, பொதுவாக ஒரு ஆஃபீஸில் எதுக்கு எடுத்தாலும் வாய் பேசுகிறவன் ஒருத்தன் இருப்பான். அவனை நீங்கள் செகண்ட் சாய்ஸாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஃபஸ்ட் சாய்ஸ் யாராக இருக்கணும்னா, பேனாவை கடனாக கொடுத்தா கூட திருப்பி கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, ரொம்ப நல்லவன் ஒருத்தன், அவன் தான் நம்மளுடைய ஃபஸ்ட் டார்கெட். அவங்கக்கிட்ட நேராக போய் இந்த வேலை இருக்குது செஞ்சிரு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சில பல பில்டப்புகளே பண்ணணும். ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு ஆரம்பிக்கணும். நீங்கள் கோச்சிக்கலனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கு இப்போ ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு ஆரம்பிக்கணும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு ஹம்புளாக கேட்கணும். இப்படி சில பல பில்டப்புகளோடு ஆரம்பித்தாலே அந்த நல்ல மனம் படைத்த நல்ல உள்ளம் பாதி கரைஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஆனால் அப்படி நல்ல உள்ளமாக எந்த அல்லக்கையும் உங்களுக்கு சிக்காத பட்சத்தில் ஓவராக வாய் பேசுகிற ஒருத்தன் தான் என்கிட்ட இருக்கான், அவனை வச்சு என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அந்த மாதிரி ஆளுங்கிட்ட வேலையை தலையில் கட்டுறதுங்கிறது ஒரு கலை. இவங்ககிட்ட நேராக போய் நேருக்கு நேராக நின்று ஒரு வேலையை சொன்னோம்னா என்னதான் கெஞ்சி கதறி கேட்டாலும் நமக்கு ஈக்குவலாக வாயாடி அதே வேலையை நம்ம தலையில் திருப்பி கட்டிடுவாங்க. இவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணும்போது பேச்சு ஒன் வேயாக தான் இருக்கணும், ரிட்டன் பேச்சு வரவே கூடாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஒன்று உருவாக்கணும். அவங்கள டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் டீல் பண்ணவே கூடாது. கால் பண்ணி இதுதான் வேலை, இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, இதை பண்ணணும், இந்த டைம்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடணும். கால் மட்டும் பண்ணிடக்கூடாது. இப்படி பண்ணுறது மூலமாக அந்த எதிரில் இருக்கிற ஓவர் வாய் பேசுகிற அந்த சக எம்ப்ளாயியை பேசவே விடாமல் பண்ணிடலாம். இந்த வேலையை அவர் செஞ்சே தான் ஆகணும். ஏன்னா நாளைக்கு மீட்டிங்னு வந்துச்சுன்னா நான் அவர்கிட்ட சொன்னேன் அவர் பண்ணவே இல்லைன்னு அவர் பக்கம் கையை காமிச்சிடலாம். இதை விட சிம்பிளான மெத்தட் ஒன்று இருக்குது. அதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த கார்ப்பரேட் கல்ச்சர். நீங்கள் கால் கூட பண்ண வேணாம், ஜஸ்ட் மெயிலை மட்டும் தட்டி விட்டால் போதும். சிசியில் பல பெரிய தலைகளை டேக் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக பேக் அடிச்சிடணும்.
இப்படி பண்ணுவதன் மூலமாக நம்ம தலையில் இருந்த மிகப்பெரிய வேலையை அடுத்தவன் தலையில் கட்டிட்டு நம்ம பீஸ்ஃபுல்லாக ஒரு ஆஃப் டே லீவு போட்டுட்டு குப்புறப்படுத்து வீட்டில் தூங்கலாம். இது போன்ற மேலும் அரிய பல வாழ்க்கை வினோதங்களை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.